Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் சிம்பிளாக ஈஸியாக அதே மாதிரி நல்லா ஹெல்த்தியாக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. எல்லாமே சிம்பிளான வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான், நம்ம ரொம்ப எளிமையாக பண்ணலாம். இது எப்படி செய்யறது பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஒரு கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை போட்டுக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், அப்படியே கொஞ்சம் கோர்ஸாக அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இந்த வேர்க்கடலை மிக்ஸோடையே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சொரக்காய் தோலை எடுத்துட்டு நல்லா அந்த மாதிரி பொடிசாக துருவி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு, உப்பு அரை டீஸ்பூன் அளவு, ஒரு கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம், கொத்தமல்லி தூள் சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம், இல்லை கரம் மசாலா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாக போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம் தான். ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் மைல்டாக அந்த ஃப்ளேவர் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்ததும் இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், அந்த சொரக்காலேயே நிறையா தண்ணி இருக்கும். அதோடு சேர்த்து மாவை நல்லா அந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் கப் இல்லை அதுக்கும் கம்மியாக தான் தண்ணி தேவைப்படும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய தண்ணி முதலே சேர்த்துட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா மாவு போடுற மாதிரி ஆகிடும், அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காது. நீங்கள் எவ்வளோ காய் துருவி எடுத்துருக்கீங்களோ அதுக்கு ஈக்குவலாக அந்த மாதிரி மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து பிரித்து உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை தட்டி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி நல்லா ஒரு துணி வந்து நல்லா ஈரம் பண்ணி நல்லா புழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வாழை இலை கூட எடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக நீங்கள் ஒரு எண்ணெய் கவர் இருந்தால் கூட அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துணியில் போட்டு நம்ம தட்டி எடுக்கும்போது எண்ணெய் சேர்க்கணும்னு தேவையில்லை. அப்படியே நம்ம அந்த ஈரத்துலேயே தட்டி எடுத்து அப்படியே பிரித்து எடுத்தோம்னாலே ஈஸியாக எடுத்துக்கலாம். நீங்கள் இலையில போட்டு தட்டினீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் இலையில தடவி எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வரும். நல்லா மெல்லிசாக அந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை நீங்கள் செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை இப்போ நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இது சுடுறதுக்கு வந்துட்டு ஒரு பேனில் அடியில் லேசாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். நீங்கள் நெய் கூட தடவிக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னா நீ கொஞ்சமாக நெய் போட்டு கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே ஒரு கால் டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு முப்பது செகண்ட் கழித்து மறுபடியும் ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் எடுத்துடலாம். நல்லா மெலிசாக தட்டி இருக்கிறதுனால ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரமாக உங்களுக்கு வெந்து வந்துடும். இப்படியே நம்ம சாப்பிட்லாம். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. இட்லி தோசை மாவு இல்லைன்ற சமயத்தில் நீங்கள் டக்குன்னு இதை செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.